எனக்கு வாயு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து பித்த நீர் அதிகமாக சுரக்குதும்பாங்க. இந்த மாதிரி உணவு சாப்பிட்டாக்க நம்மளுக்கு வாதம், பித்தம், கபம் இது மூன்றுமே சமநிலைப்படுத்துறதுக்கு, ஏன்னா இந்த மாதிரி வேக வச்சாதான் சுலபமாக ஜீரணமாகும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டில் இருக்கிற முதியவர்களுக்கு ஆரோக்கியம் தரும் விதமாகவும் நல்ல அவங்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கிற மாதிரியும் உணவுகள், அதே நேரம் அவங்களுக்கு வந்து ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி காரம் குறைவாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி சாஃப்டாக இந்த மாதிரி எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டே வராங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு மதிய உணவுக்கான 2 ரெசிபி செஞ்சு காமிக்க போகிறேன். மதிய உணவுக்கு ஒரு கருவேப்பிலை தொகையல், இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. அதோட சுண்டல் சேர்த்த ஒரு குழம்பு, பூசணிக்காய் சுண்டல் குழம்பு, இது ரெண்டும் எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல கருவேப்பிலை குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? கருவேப்பிலை தொகையல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: நல்ல உருவிய கருவேப்பிலை 2 கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு சிவப்பு மிளகாய், தேவையான அளவு கடுகு தாளிப்பதற்கு, கொஞ்சமாக புளி, நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன், பெருங்காயத்தூள், இதுக்கு தகுந்த அளவுக்கு எண்ணெய். அதில் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயில் வந்து நான் சொல்கிற ஆர்டர் படி எல்லாம் போட்டுக்கலாங்க. முதல்ல சிவப்பு மிளகாய் போட்டுக்கலாம். இதோட உளுந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் போடுறப்ப கிள்ளிட்டு போடுங்க, இல்லைன்னா அது வெடிக்கும். ஒரு நிமிஷம் இது நல்லா கலந்து விட்ட பிறகு மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த உளுந்து வந்து நல்லா வறுக்கணும், சரியான அளவு ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணுங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப குறைவாக வறுப்பட்டாலும் நல்லா இருக்காது, ஓவராக வறுப்பட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் அதுதான் நம்மளுக்கு கவனம் தேவை. இதுக்கு நம்ம வந்து சிவப்பு மிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்து செய்யலாம், இல்லை சிவப்பு மிளகாய் மட்டும் போட்டாலும் பரவாயில்ல. நம்மளுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி குட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கூடுதலாக போட்டிங்கன்னா கொஞ்சம் காரம் கூடுதலாக போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை நம்ம எல்லாருக்கும் தெரியும், நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்புல ரசத்தில் போட்டோம்னாக்கா எடுத்து போட்டுறாங்க. அதுவே தொகையல் மாதிரி செஞ்சிங்கனாக்கா நம்ம வந்து சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், இல்லை இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே நேரம் கருவேப்பிலையில் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான சத்துக்கள்லாம் இரும்பு சத்து இருக்குது, ஓரளவுக்கு புரதம் இருக்குது, வைட்டமின் ஏ இருக்குது, கால்சியம் இருக்குது. இதெல்லாமே நம்மளுக்கு சேர்கிற மாதிரி நம்ம வீடுங்களில் ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு கருவேப்பிலை. இப்போ இந்த நிறம் பார்த்துக்கோங்க, இப்போ தான் கோல்டன் ப்ரௌன் வர ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் லேசாக இது நிறம் மாறும். இப்போ இதோடையே நம்ம வந்து மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை போடுறேன். இதுக்கு நிறைய கருவேப்பிலை போடுறேங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த தேங்காயெல்லாம் எதுவுமே தேவையில்லை, ரொம்ப சீக்கிரம் சுருங்கிடும் கருவேப்பிலை. கருவேப்பிலையுடைய பச்சை வாடை கொஞ்சம் நீங்கிற மாதிரி நம்ம வதக்குனா போதுமானது. ரொம்ப நேரம் வதக்கணும் அவசியம் கிடையாதுங்க. நல்ல வாசனை வருது பாருங்கள், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வச்சா போதுமானது. இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதோட நான் சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா பூண்டு பல். பூண்டை வந்து ரெண்டே ரெண்டு பல் எதுக்கு சேர்க்குறேன் அப்படின்னாக்க, ஹார்ட் ஹெல்த்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். கொலஸ்ட்ராலை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு பூண்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் பிளட் தின்னிங், நம்மளுக்கு வந்து இதயத்துக்கு போகிற ரத்தத்தில் அந்த வால்வில் வந்து கொழுப்பு நல்லா படிஞ்சிடும். அது படியாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பூண்டு வந்து நம்மளுக்கு பச்சையாக சேர்க்குறோம். இது லாஸ்ட்டில் இப்போ சேர்க்குறேங்க. இது பச்சையாக சேர்க்குறப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் போட்டுறேன். இப்போ இதோட தகுந்த அளவு உப்பு இதுலேயே சேர்த்துறேன். இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதுலேயே போட்டுறேன். புளியை நானே வச்சுருக்கேன், இதையும் இதிலே சேர்த்துடலாங்க. இது கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாமே இதுலேயே சேர்த்துட்டோம். இப்போ இதை நம்ம ஆறிய பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு, மிக்சியில் போட்டுக்கிறேன். இதை முதல்ல போட்டு ஒரு தடவை திருப்பிடுறேன், அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து நம்மளுக்கு ஈஸியாக அரைப்படும். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து துவையல் பதத்துக்கு அரைக்கணுங்க. சட்னியை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ இன்னும் ஒரு தடவை இதை திருப்பிடலாம். இப்போ இந்த கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு தாளிச்சிட்டேங்க. இதை சேர்த்துடலாம் மேலே. கொஞ்சம் எண்ணெய் வந்து நம்மளுக்கு வைட்டமின் ஏ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அப்சார்ப் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Fat soluble vitamins. மிக சுவையான ஆரோக்கியம் தரும் கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன வித்தியாசங்கள் இதில் பண்ணலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கடைசியாக சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு 4-5 வெங்காயம் கூட போட்டுக்கலாங்க. 1 2 கட் பண்ணிவிட்டு இதை லாஸ்ட்டில் போட்டு ஒரே ஒரு தடவை மிக்சி அப்படியே ஒரு திருப்பி திருப்பிடுங்க. இந்த சின்ன வெங்காயம் அதோட சேர்றப்ப அது ஒரு தனி ருசியை கொடுக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் புதினா கொத்தமல்லி பாதி பாதி போடலாம். இதோட சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து மூணுமே சேர்த்து அரைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் பண்ணிங்கன்னா போதும். ஒவ்வொரு தடவையும் விதவிதமான டேஸ்ட் பார்க்க முடியும். அதே நேரம் சத்துக்களையும் வந்து இன்னும் கூடுதலாக கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து பூசணி சுண்டல் குழம்பு எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள்.
வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு சத்தான ஆகாரமாக கொடுக்கறதுக்காக இப்போ நம்ம பண்ண போகிறது மஞ்சள் பூசணி சுண்டல் குழம்பு. இது வந்து சுண்டலை ஏன் இதில் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாங்க. நான் இது குக் ஆகிறப்ப உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறேன். ப்ரெஷர் குக்கரில் நம்ம துவரம்பருப்பை கழுவி சேர்த்துட்டு ஒரு கிண்ணத்தில் அதோட அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கணும், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும், தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி வந்து தினமுமே வந்து நம்ம துவரம்பருப்பு வேக வைக்கிறப்ப கொஞ்சம் வெந்தயம் சேர்த்தாக்க ரொம்ப வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லது, கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம செய்கிற குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் இதை வந்து ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கேன். இது லேசாக மசிச்சு வச்சுருக்கேன். அது சூடாக இருக்கிறப்பே தண்ணியை வடிச்சிட்டு மசிச்சிட்டாக்க நம்மளுக்கு குழம்பு நல்லா சேர்ந்த மாதிரி வரும். பூசணி, மஞ்சள் பூசணியை வந்து வேக வச்சுருக்கேங்க. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பூசணி எப்போவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப வைட்டமின் ஏ ரிச், ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். நம்மளுக்கு நிறைய பேர் வந்து லைக் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா எல்டர்ஸ்க்கெல்லாம் வந்து மஞ்சள் பூசணினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து லேசான இனிப்பு சுவை இருக்கு இல்லையா, அதனால. இப்போ இதில் நான் வந்து சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து இந்த சுண்டல். இது வந்து நான் வந்து சிகப்பு காராமணி எடுத்திருக்கேங்க. இப்போ ராத்திரியே ஊற வச்சுட்டு காலையில் ப்ரெஷர் குக்கரில் ஒரு 3 விசில் வச்சிங்கன்னா வெந்துடும். இது வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னாக்க, இந்த மேல் தோல் வெடிக்கிற அளவுக்கு வேக வைக்கணும். அதுதான். ஏன்னா இந்த மாதிரி வேக வச்சா தான் சுலபமாக ஜீரணமாகும். நம்மளுக்கு வந்து கேஸ் ஃபார்மேஷன் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கும். எப்பவுமே நல்லா சாஃப்டாக வேக வைக்கணும். இப்போ நான் எதுக்காக வந்து இதில் துவரம்பருப்பும் சேர்க்குறேன் சுண்டலும் சேர்க்குறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. இப்போ வந்து பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயசான காலத்தில் வந்து புரோட்டீன் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தேவை. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றத குறைச்சிட்டு வந்துடுவாங்க. ரைஸும் குறைச்சி சாப்பிடுவாங்க, நம்ம அதில் போட்டுக்கிற குழம்பு எல்லாமே குறைச்சி சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு தேவையான புரதம் கிடைக்காதப்ப என்ன ஆகுனாக்க உடம்பு இழைச்சிக்கிட்டே வரும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே ஒரு ஸ்கின் வந்து உடம்போட ஒட்டிக்கும், அப்படியே வந்து ரொம்ப இழைச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னாக்க நம்மளுக்கு தேவையான அளவு புரதம் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம செய்கிற ஒவ்வொரு டிஷ்லேயும் எப்படியெல்லாம் வந்து ப்ரோட்டீனை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கணும். அதே நேரம் அவங்களுக்கு அது ஜீரணமாகிற மாதிரியும் இருக்கணுங்க. இப்போ இந்த மஞ்சள் பூசணி ஆல்ரெடி வெந்துடுச்சு. இதோட இந்த சுண்டலை சேர்த்துக்கிறேன். எந்த சுண்டல் வேணால் போடலாங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற மொச்சை அது மாதிரி கூட வேக வச்சு போடலாம். நம்மளுக்கு வந்து எந்த சுண்டல் போட்டாலும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இதோட சேர்த்துக்கிறப்ப குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறப்போ இங்கே வந்து நான் புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துறேங்க. இதோட தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பார் பொடி நான் வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி. அதனால் இதை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 டீஸ்பூனுக்கு அளவுக்கு போடுறேங்க. கடையில் வாங்குறது காரமாக இருந்ததுன்னா நீங்கள் குறைச்சி சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து தனியாவோட உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் போடுவோம். அப்போ வந்து குழம்பு நல்லா திக்காகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எள்ளு கூட சேர்ப்பேன். இந்த சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன்.
பீசஸ் வெந்த பிறகு நம்ம இதெல்லாமே போட்டிருக்கோங்க. புளியோடு இந்த சாம்பார் பொடி உப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்க்கணும். எப்போவுமே முதலையே பருப்பு சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதாவது எந்த டயத்தில் எதை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி வைக்கலாங்க. அதுக்கும் இதுக்கும் டேஸ்ட்டு வித்தியாசம் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் பாயில் ஆன பிறகு நம்மளுக்கு பருப்பு சேர்த்திங்கன்னா அந்த பீசஸ் இருக்கு இல்லையா, நம்ம என்ன காய் போடுறோமோ அந்த காய்க்குள்ளார வந்து நல்ல புளிப்பு காரம் எல்லாமே வந்து உள்ளே உறிஞ்சி இருக்கும். அப்போ வந்து நம்ம சாப்பிட்றப்ப அந்த காயும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பருப்பு போட்டோன்னாக்கா அவ்வளோ சீக்கிரம் வேகாது. இப்போ இந்த பீசஸ் எல்லாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா புளியோடு சேர்த்து நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நேரம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது ஆல்ரெடி நல்லா வெந்ததுனால சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த வேக வச்ச துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் நான் வெந்தயம் போட்டிருக்கிறது நல்லா மத்தியில் தெரியுது பாருங்கள். வெந்தயம் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. முக்கியமாக டயபெட்டிஸ் இருக்கிறவங்கெல்லாம் வந்து எப்படியெல்லாம் வெந்தயம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. வெந்தயம் சேர்க்குறப்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்து குளுக்கோஸ் வந்து ரிலீஸ் ஆகும். பேங்க்ரியாஸ்லேருந்து இன்சுலின் செக்ரீஷன் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ரிலீஸ் ஆகிறப்ப பிளட்டில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி வெந்தயம் இருக்கிறப்ப ஸ்லோவாக நம்மளுக்கு ரத்தத்தில் குளுக்கோஸ் கலக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு வந்து திக்னஸ் வந்து நம்மளுடைய விருப்பங்க. நாங்கள்லாம் ஆந்திரா ஸ்டைல் அப்படிங்கிறப்ப ஓரளவுக்கு திக்காக பண்ணுவோம். நீங்கள் வந்து சாம்பார் மாதிரி வேணும்னா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ திக்னஸ் போட்டுக்கலாம். நமக்கு கூடுதலாக ப்ரோட்டீன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதில் சேர்த்துருக்கிறது சுண்டல் வெரைட்டி. துவரம் பருப்புலையும் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு புரதம் கிடைக்கும். அதோடு வந்து சுண்டல் ஏதாவது சேர்க்குறப்ப கூடுதலாக நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரோட்டீன் கிடைக்கும். வயசான பிறகு பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம உடல் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகணும் அப்படிங்கிறப்போ நீங்கள் 50 கிலோ வெயிட் இருந்தீங்கன்னா 50 கிராம் ப்ரோட்டீன் வந்து கட்டாயம் நம்மளுக்கு தேவை. அது இருந்தால் தான் ரொம்ப இழைச்சி போயிடாமல், அதாவது நம்ம கையில் தொட்டாலே வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியான அளவு ப்ரோட்டீன் பெறப்பட வேண்டும். இந்த குழம்பு பாருங்கள், நம்மளுக்கு தேவையான திக்னஸ் வந்துருச்சு. இப்போ நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பக்கம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன், தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பொதுவாக எல்லா குழம்புக்கும் நான் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம் தாளிக்கிறது ஒரு பழக்கமாக வச்சுருக்கேன். வாதம், பித்தம், கபம் அது மூணையும் சமநிலைப்படுத்துகிற பொருட்கள் நிறைய இருக்குது நம்ம சமையலறையில். அதில் இதெல்லாமும் இருக்குது. இப்போ முதல்ல எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்த பிறகு தான் வந்து சீரகம், நாலே நாலு வெந்தயம். அடுப்பணைச்சிடலாம். அந்த சூட்லேயே அது ஆகிடும். ஓவராக ஆகக்கூடாதுங்க, ஃப்ரை ஆகக்கூடாது வெந்தயம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம், நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம், தெறிக்கும், பார்த்து பத்திரம். இப்போ இதை குழம்புல கொட்டிடலாம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தாங்க, ஆனால் ருசியை வந்து கூட்டுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். எங்கள் இட்லி தோசை கூட தொட்டுட்டு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். ஈவன் சப்பாத்திக்கு கூட இது நல்லா சூட்டபுளாக இருக்கும்.
senior citizens, அதாவது முதியோர்களுக்கான ஆரோக்கியம் தரும் உணவு. அந்த வகையில் இன்றைக்கி வந்து கருவேப்பிலை துவையல், அதோட மஞ்சள் பூசணி சுண்டல் குழம்பு எப்படி பண்ண சொல்லிட்டு பார்த்தீங்க இல்லையா? ரெண்டுமே வந்து அருமையான காம்பினேஷனுங்க. சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட ஒரு தயிர் சாதம், நீங்கள் விருப்பப்பட்ட ஒரு ரசம், அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டே ரெண்டு டிஷ் போதும் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு டிஷ் செஞ்சிங்கனாக்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பெரியவர்கள் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாருமே இதை வந்து சாப்பிட்லாம். எப்போதுமே நம்ம நாட்டு உணவு நம்மளுக்கு நல்லதை செய்யும். அதுலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து சேர்த்துருக்கிற பல நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கிற மருந்தாகும் உணவுப் பொருட்கள் நம்மளுடைய தென்னிந்திய சமையலில் கட்டாயம் இடம்பெறும். அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வாதம், பித்தம், கபம் இதை மூன்றுமே சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் உதவும். ஏன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு வாயு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் அவங்களுக்கு சமன்படுத்திடும். அதே மாதிரி பித்த உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து பித்த நீர் அதிகமாக சுரக்கிறதும்பாங்க. இந்த மாதிரி உணவு சாப்பிட்டாக்க அந்த மாதிரி வந்து பித்தம் பிரச்சனையே இருக்காதுங்க. கபம் பிரச்சனை ஒரு சிலருக்கு இருக்கும், நான் வந்து எது சாப்பிட்டாலும் எனக்கு வந்து மார்சளி மாதிரி கட்டிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒவ்வாமை இருக்கிற உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இது எல்லாமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கான பல உணவுகள் நம்ம நாட்டில் நம்மளுடைய அஞ்சரை பெட்டிலேயே இருக்குது. கடுகு, சீரகம், வெந்தயம், மஞ்சள் இது எல்லாமே அதை சேர்ந்தது தாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம் நாட்டு உணவில் இது எல்லாமே கூடுதலாக எப்படி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கற்றுக்கிட்டு ட்ரை பண்ணாக்க எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த எபிசோடில் கருவேப்பிலை தொகையல், மஞ்சள் பூசணி சுண்டல் குழம்பு எப்படி பண்ண சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? ஆரோக்கியம் தரும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த எபிசோடில் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேங்க. நிறைய வித்தியாசமான டிஷ்ஷஸ், ஆரோக்கியம் தரும் டிஷ்ஷஸ் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுவரை விடைபெறுவது உங்கள் மல்லிகா பத்ரிநாத். வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.